Om bakthi சேனலின் அன்பான வணக்கங்கள். துளசி விழா தேதி புதன்கிழமை நவம்பர் 13 2024. துவாதசி திதி ஆரம்பம் நவம்பர் 12 2024 அன்று மாலை 4:04க்கு துவாதசி திதி முடியும். நவம்பர் 13 2024 அன்று பிற்பகல் 1:01 மணிக்கு. நாளை துளசி கல்யாணம். பிருந்தாவன துவாதசி பூஜை நவம்பர் 24. கார்த்திகை மாத வளர்பிறை துவாதசி திதி அன்று துளசியை மகாவிஷ்ணு திருமணம் செய்து கொண்டதால் பிருந்தாவன துவாதசி என்று பெயர். 4 மாதம் தியானத்தில் ஆழ்ந்திருக்கும் மகாவிஷ்ணு பிருந்தாவன துவாதசி நாளில் உத்திஷ்டோ உத்திஷ்ட கோவிந்த உத்திஷ்ட கருடத்வஜ என்று கூறி எழுப்புவதாக ஐதீகம். துவாதசியன்று காலையில் துளசி மாடத்தை சுற்றி தூய்மை செய்து மெழுகி கோலமிட்டு காவியிட வேண்டும். துளசி செடிக்கு பஞ்சிலான மாலையும் வஸ்திரமும் அணிவிக்க வேண்டும். கருகமணி நகைகள் அணிவித்து அலங்காரம் செய்யலாம். வெற்றிலை பாக்கு, பழங்கள், மஞ்சள், மணமுள்ள மலர்கள், தேங்காய் படைத்து குத்துவிளக்குகள் ஏற்றி வைத்து சர்க்கரை பொங்கல் நிவேதனம் செய்யலாம். மகாவிஷ்ணு நெல்லி மரமாக தோன்றினார் என்பதால் ஒரு சிறிய நெல்லிக்காம்பை துளசி மாடத்தில் வைத்து இரண்டுக்கும் பூஜை செய்ய வேண்டும். துளசி என்ற சொல்லுக்கு தன்னிகரற்றது என்று பொருள். துளசி பூஜை செய்வதால் 8 வகை செல்வங்களும் கிட்டும். திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் கைகூடும். சுமங்கலிகள் சுகமுடன் நீடூழி வாழ்வர். துளசி தலம் திருமாலுக்கும் திருமகளுக்கும் உகந்தது. மகாலட்சுமி சொரூபமானது. துளசி இருக்கும் இடத்தில் மகாவிஷ்ணு வாசம் செய்வார். அதனால் துளசிக்கு விஷ்ணுபிரியா, ஹரிப்பிரியா என்ற பெயர்களும் உண்டு. மகாவிஷ்ணுவை மணாளனாக அடைவதற்காக பிருந்தை என்ற பெண் தவம் இருந்தாள். அதன்படி பிருந்தை என்ற பெயரிலேயே பிறந்தாள். ஜலந்திரன் என்ற அசுரனை மணந்தாள். கடந்த பிறவியில் சிறந்த விஷ்ணு பக்தையாக இருந்து விஷ்ணுவையே கணவராக அடைய வேண்டும் என்று தவமிருந்து அந்த தவத்தின் பலனால் இந்த பிறவியில் ஜலந்திரனின் மனைவியாக இருந்து பிறகு தீக்குளித்து மாண்டதால் பிருந்தா என்ற துளசியாக மாறினாள். அதன் பின் அவளை மகாவிஷ்ணு மணந்தார். செடியாய் பிறந்த துளசியை சால கிராமத்தோடு சேர்த்து பூஜிப்பது விசேஷம். கிருஷ்ணன் தன்னை விட்டு பிரியாமல் நாரதர் கூறிய யோசனைப்படி சத்யபாமாவும் உத்தமரான உமக்கே கிருஷ்ணரை தானமாக தந்தோம் என்று கூறி நாரதருக்கே கிருஷ்ணரை தானமாக கொடுத்தாள். நாரதர் கிருஷ்ணருக்கு பதிலாக அவரது எடைக்கு எடை நவரத்தினங்களையும் தங்கத்தையும் தனக்கு கொடுக்கும்படி கேட்டார். தராசில் எவ்வளவு செல்வங்களை வைத்த போதும் கிருஷ்ணன் இருந்த தட்டுத்தான் இறங்கி இருந்தது. ருக்மணி தேவி கிருஷ்ணார்ப்பணம் என்று துளசி தளத்தை கொண்டு வந்து இரண்டாவது தட்டில் வைத்தாள். தராசின் இரண்டு தட்டுக்களும் நேராயின.
துளசியின் மகிமை அனைவருக்கும் புரிந்தது. வீட்டில் துளசி மாடம் வைத்து துளசியை பூஜிப்பது விசேஷம். கிருஷ்ணாவதாரத்தில் துளசிதான் ருக்மணியாக அவதரித்து கிருஷ்ணனை மணந்தாள். துளசி பாற்கடலில் தோன்றியது. துளசி தெய்வீக சக்தி கொண்டது. துளசிக்கு சூலபா, சரசா, அம்ருதா, ஷியாமா, வைஷ்ணவி, கௌரி, பகுமஞ்சரி என்று வடமொழிகளில் பல பெயர்கள் உள்ளன. கரியமால் துளசி, கருந்துளசி, கற்பூர துளசி, செந்துளசி, காட்டு துளசி, சிவதுளசி, நீல துளசி, பெருந்துளசி, நாய் துளசி என 9 வகையான துளசி செடிகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குணம் கொண்டவை. ஆன்மீகத்திலும் திருத்துழாய், துளபம், துளவம், சுகந்தா, பிருந்தா, வைஷ்ணவி, லக்ஷ்மி, கௌரி, மாதவி, ஹரிப்பிரியா, அம்ருதா, சுரபி என போற்ற பெருமை உடையது துளசி. துளசி இலையின் நுனியில் பிரம்மனும் அடியில் சிவனும் மத்தியில் மகாவிஷ்ணுவும் வாசம் செய்கிறார்கள் என்று சாஸ்திரம் கூறுகிறது. துளசி செடியில் 12 ஆதித்யர்களும் 11 ருத்ரர்களும் 8 வசுக்களும் அஸ்வினி தேவர்களும் வசிக்கிறார்கள். எனவே துளசி இலையுடன் கூடிய நீர் கங்கை நீருக்கு சமமாக கருதப்படுகிறது. காலையில் நீராடிய பின் தெய்வத்தை மனத்தால் வணங்கி துளசியை பறிக்க வேண்டும். 4 இலைகளுக்கு நடுவில் தளிரும் இருப்பது போல துளசியை கிள்ளி சேகரிக்க வேண்டும். பௌர்ணமி, அமாவாசை, துவாதசி திதிகளிலும் ஞாயிற்றுக்கிழமை, மகர சங்கராந்தி நண்பகல், இரவு பொழுது சூரிய உதயத்திற்கு முன்பும் துளசியை பறிக்கக்கூடாது. குளிக்காமலும் துளசி இலையை பறிக்கக்கூடாது. சளித்தொல்லை, விஷக்காய்ச்சலுக்கு நல்ல மருந்து துளசி. துளசி செடி வீட்டிலிருந்தால் விஷப்பூச்சிகள், பாம்பு, தேள் போன்றவை வராது. இது இடி இடிக்கும் போது இடியின் தாக்கம் வீட்டின் மீது விழாமல் தடுக்கும் சக்தி துளசிக்கு உண்டு. நல்ல கிருமி நாசினியாக செயல்படுவதோடு அல்லாமல் ஆன்மீக வழிபாட்டிற்கு உகந்ததாகவும் போற்றப்படுகிறது. வயிறு உபாதை உள்ளவர்கள் தினமும் சிறிதளவு துளசி இலையை மென்று தின்று வந்தால் குடல், வயிறு, வாய் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். ஜீரண சக்தியையும் புத்துணர்ச்சியையும் அளிக்க வல்லது துளசி. பல நோய்களை குணமாக்கும் சக்தி கொண்டது. வீட்டின் தென்மேற்கு மூலையில் சூரிய உதயத்தை பார்த்த நிலையில் துளசி செடியை தொட்டியில் வைத்து வழிபட வேண்டும். துளசி மாடத்திற்கு தினமும் நீர் ஊற்றி கோலமிட்டு மாடத்தின் கீழ்ப்பகுதியில் சிறிய அகல் விளக்கு ஏற்றி வழிபட வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்து காணப்படும். திருமால் ஆலயங்களில் துளசி வனம், துளசி மாடம் இருக்கும். துளசி மாடத்திற்கு தினமும் பூஜைகள் நடைபெறும். பூலோக வைகுண்டம் என்று போற்றப்படும் ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாதர் கோவிலில் ஸ்ரீ ஆண்டாள் சன்னதிக்கு செல்லும் வழியில் மிகவும் போற்றக்கூடிய துளசி மாடம் மற்ற துளசி மாடத்தை விட மாறுபட்டது. ஆமையின் திருவுருவத்தின் மேல் அமைந்துள்ள துளசி மாடம் அருகில் வில்வ மரமும் உள்ளது.
ஜலந்திரனை அழிக்க சிவபெருமானுக்கு உதவிய மகாவிஷ்ணு ஆமை அவதாரத்தில் இருக்க அவருக்கு பிடித்தமான பிருந்தையான துளசி அவர் முதுகில் மாடத்தில் உள்ளாள். துளசி மாடத்துக்கருகில் நெய்விளக்கு ஏற்றி வலம் வந்தால் அவர்கள் மகாவிஷ்ணு மகாலட்சுமியின் அம்சமாக அப்பொழுது மாறுவதாக ஐதீகம். துளசி மாடத்தை கன்னி பெண்கள் விளக்கேற்றி வழிபட அவர்களுக்கு பிடித்தமான வரன் அமையும். துளசி செடி துஷ்ட சக்தி வீட்டினுள் அனுமதிக்காது. துளசியை பூஜிப்பவர் வீட்டில் மகாலட்சுமி நித்திய வாசம் செய்வாள். மகாலட்சுமி தாயே துணை.